Hi dears, welcome back. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி நம்ம வீடியோவில் நம்ம பார்க்க போகிறது இன்றைய காலகட்டத்தில் நிறைய பேர் ஃபேஸ் பண்ணுற மிகப்பெரிய பிரச்சனை தான் முடி சீக்கிரமாக நரைச்சி போகிறது, ப்ரீமெச்சூர் கிரே. அது மட்டும் இல்லைங்க, ஹெல்மெட் எல்லாம் ஃப்ரீக்வெண்ட்டாக யூஸ் பண்ணிட்டு இருக்கிறதுனாலேயே முடி நிறைய கொட்டி போகிறதும் டேண்ட்ரஃப் தொல்லையெல்லாம் இருக்கிறது. இந்த மாதிரி பிரச்சனைக்கெல்லாம் இந்த ஒரு விஷயம் மட்டும் உங்கள் வீட்டில் இருந்தால் போதுங்க, ஈஸியாக நீங்கள் செஞ்சு எடுத்துடலாம். அது மட்டும் இல்லைங்க, ரொம்பவே பயனுள்ள டிப்ஸும் நான் இந்த ஒரு வீடியோவில் ஆட் பண்ணியிருக்கேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். நீங்கள் லைக் பண்ணுற டைமில் ஹைப் அப்படின்ற பட்டன் கூட எனேபிள் ஆகும். அதுவும் கூட கொஞ்சம் கிளிக் பண்ணிட்டீங்கன்னா நிறைய பேருக்கு இந்த ஒரு வீடியோ ரீச் ஆயிரும். அப்போ தான் அதுக்காக வேண்டிட்டு நான் எங்கள் கொட்டாங்குச்சி தாங்க எரிய வச்சுட்டு இருக்கிறேன். என்கிட்ட கேஸ் அடுப்பு மட்டும்தான் இருக்குது. அதனால கேஸ் அடுப்பில் வச்சுட்டு எரிய வச்சு நான் இந்த மாதிரி தவால போட்டு நல்லா ஒன்று எரிய வச்சுட்டு இருக்கிறேன். இந்த மாதிரி நம்ம சார்கோல் ரெடி பண்ணிக்கலாம். நம்ம வீட்டில் இருக்கிற கொட்டாங்குச்சி எரிய வச்சுட்டு இந்த சார்கோலுக்கெல்லாம் இன்றைக்கி மார்க்கெட்டில் நல்ல விலையே இருக்குங்க. அதுக்கு பதிலாக நம்ம சும்மா தூக்கி போடுற வேஸ்ட்டுன்னு தூக்கி போடுற கொட்டாங்குச்சி யூஸ் பண்ணி நம்ம வீட்டிலேயே செஞ்சு எடுத்துக்கலாம். இப்போ நாம் இந்த சார்கோல் யூஸ் பண்ணி என்னென்ன செய்ய போகிறோம் அப்படின்றது பார்த்துடலாம். அதுக்கு முன்னாடி பாட்டில் மூடி யூஸ் பண்ணி ஒரு அருமையான டிப் ஒன்று பார்த்துடலாங்க. நம்ம வீட்டில் இந்த மாதிரி இஞ்சி பூண்டெல்லாம் நம்ம தோல் உரிக்கிற டைமில் கத்தியே பயன்படுத்தணுன்ட்டு அவசியம் இல்லைங்க. இந்த மாதிரி பூண்டு தோலெல்லாம் நீங்கள் ஈஸியாகவே எடுத்துடலாங்க. பாருங்கள், அதுக்காக வேண்டிட்டு நைஃப் தேவைப்படாது. நீங்கள் பொதுவாக கத்தியில் இந்த பூண்டோட தோலெல்லாம் எடுத்துட்டிங்கன்னா கை எரிய ஆரம்பிக்கும். அதனாலே கொஞ்சம் பூண்டு தோல் மட்டும்தான் உரிக்க முடியும். இந்த மாதிரி நீங்கள் பாட்டில் மூடியில் உரிக்கிறதுனால கை எரிச்சல் அப்படின்ற பிரச்சனையே இருக்காதுங்க. கிலோ கணக்கில் பூண்டாக இருந்தாலும் ஈஸியாக நீங்கள் நொடியில் க்ளீன் பண்ணி எடுத்துடலாம். பாருங்கள், உங்களுக்கே பார்த்தா தெரியும். கண்டிப்பாக இனி நீங்கள் பூண்டு உரிக்கிற டைமில் இந்த ஒரு மெத்தடை நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ பூண்டு மட்டும் இல்லைங்க, இஞ்சியும் நம்ம இந்த ஒரு பாட்டில் மூடி வச்சு க்ளீன் பண்ணிக்கலாம். அது எப்படின்றது பார்த்துடலாம். பாருங்க, இஞ்சியும் நம்ம இந்த மாதிரி தோல் சீவி எடுக்கும்போது நமக்கு வேஸ்டேஜே ஆகாதுங்க. ஈஸியாக நமக்கு தோல் சீவி எடுத்துடலாம். சாதாரணமாக நைஃப் யூஸ் பண்ணிட்டு நம்ம தோல் எடுக்கும்போது நிறைய இஞ்சியும் வேஸ்ட் ஆகும். ஆனால் பாட்டில் மூடியில் நம்ம இப்படி பண்ணும்போது உங்களுக்கு பார்த்தாலே தெரியுங்க, லைவாக பார்க்கலாம். அந்த தோல் மட்டும் நீங்குங்க, இஞ்சி வேஸ்டே ஆகாது. கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்க. பிடிச்சிருந்தா மறக்காம ஒன்று லைக் பண்ணுங்க ஃப்ரெண்ட்ஸ். அப்போ இனி நமக்கு நம்மளோட அடுத்த டிப் ஒன்று பார்த்துடலாங்க. வெந்தயம் மட்டுமே பயன்படுத்திட்டு உளுந்து சேர்க்காம நல்ல சாஃப்டான இட்லி தோசையெல்லாம் எப்படி நம்ம செய்ய போகிறோம் அப்படின்றது பார்த்துடலாம். இப்போ குளிர்காலம் அப்படின்றதுனாலே வெந்தயம்லாம் நம்ம நல்லா சேர்த்துக்கிட்டோம்னா நமக்கு முட்டி வலி அந்த மாதிரி பிரச்சனையெல்லாம் இருக்காது. குளிர் நல்லா தாங்கும். நமக்கு ஜாயிண்ட் பெயின், இடுப்பு வலி இந்த மாதிரி பிரச்சனையெல்லாம் இல்லாமல் இருக்கிறதுக்காக வேண்டிட்டோம் ஹெல்த்தியாக நம்ம காலையிலையும் நைட்டும் இந்த மாதிரி செஞ்சு சாப்பிடலாங்க. கண்டிப்பாக ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அப்போ தான் நம்ம இதெல்லாம் எப்படி செய்கிறோம் அப்படின்றது உங்களுக்கு புரியும். அப்போ தான் அதுக்காக வேண்டிட்டு நான் இந்த ஒரு பவுலில் தாங்க ரேஷன் பச்சரிசி தான் எடுத்திருக்கேன். ரெண்டு பவுல் அளவுக்கு பச்சரிசி எடுத்திருக்கேன். இப்போ நம்ம சேர்த்த ரெண்டு பவுல் பச்சரிசிக்கு நம்ம அரை பவுல் அளவுக்கு பாசிப்பயிர் தாங்க சேர்க்க போகிறோம். பாசிப்பயிர் சேர்த்ததுக்கு அப்புறமேட்டு நல்லா ஒன்று வாஷ் பண்ணிட்டு தான் நம்ம அதை ஊறுறதுக்காக வேண்டிட்டு தண்ணி ஊற்றி கொடுக்கணும். அப்போ தான் அந்த ஊறின தண்ணியிலே நமக்கு நல்லா இந்த ஒரு பச்சரிசியும் பாசிப்பயிரும் அரைச்சி எடுக்க முடியும். அப்போ தான் நல்லா நம்ம ஒன்று வாஷ் பண்ணி எடுத்துக்கலாங்க.
பச்சரிசியும் பாசிப்பயிரும் நல்லா வாஷ் பண்ணி எடுத்தாச்சு. இப்போ தேவையான அளவுக்கு தண்ணி ஊற்றிட்டு ஒரு நாலு ஹவர் டைமுக்கு நம்ம அதை ஊற வச்சுக்கலாம். இப்போ நமக்கு தேவையானது வெந்தயம் தாங்க. வெந்தயம் நான் இங்கே ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு தான் சேர்த்து கொடுக்குறேன். வெந்தயம் நம்ம நல்லா வாஷ் பண்ணி தாங்க ஊற வைக்கணும். அப்போ தான் அந்த ஊறின தண்ணியிலே நமக்கு அரைச்செடுக்க முடியும். இப்போ நாம் சேர்த்து கொடுத்த ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு வெந்தயம் நல்லா வாஷ் பண்ணிட்டு நம்ம நாலு ஹவர் டைமுக்கு ஊறுறதுக்காக மாற்றி வச்சிடலாம். நாம் இங்கே வெந்தயம் மட்டும் ஊறுறதுக்காக வைக்கிறது ஃப்ரீசருக்கு அடியில் இருக்கிற அந்த ஒரு தட்டில் தான். சாதாரணமாக பாலும் தயிரெல்லாம் நம்ம வைக்கிற அந்த ஒரு இடத்துல தான் நம்ம இந்த ஒரு வெந்தயம் வைக்க போகிறோம். அப்போ தான் சின்ன ஒரு ஐஸ் கட்டியோடு நமக்கு கிடைக்கும். அதோட தான் நம்ம அரைச்செடுக்கணும். அப்போ நம்ம இந்த ஒரு வெந்தயம் மட்டும் நம்ம ஃப்ரீசருக்கு கீழே இருக்கிற அந்த ஒரு தட்டில் வச்சிடலாம். அப்போ நமக்கு இப்போ நாலு ஹவர் டைம் முடிஞ்சிருச்சு பாருங்கள். ஃப்ரீசருக்கு கீழே வச்சதுனாலே சின்ன ஐஸ் கட்டியோடவே நம்மளோடது வெந்தயம் நல்லா ஊறி வந்துருச்சு. அதோடவே நம்மளோடது பாசிப்பயிரும் பச்சரிசியும் நல்லா ஊறி வந்துருச்சு. இப்போ நம்ம அரைச்செடுக்க போகிறோம். இப்போ நம்ம ஊற வச்ச வெந்தயம் அந்த ஐஸ் கட்டியோடவே மிக்சி ஜாரில் போட்டு நல்லா அரைச்சி எடுத்துடணுங்க. நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக நீங்கள் அரைச்சி எடுத்துடணும். நான் அரைக்கிற டைமில் மிக்சி ஜார் ஒன்று மாற்றிட்டேங்க. நல்லா அரைகிறதுக்காக வேண்டிட்டு சின்ன ஜாருக்கு மாற்றிட்டேன். இப்போ உங்களுக்கு பார்த்தாலே தெரியும், நல்லா ஃபைனாக பத பதான்னு வந்துருச்சு நம்மளோடது வெந்தயம். இந்த மாதிரி இருந்தால் தான் நம்மளோடது இட்லியும் தோசாவும் அந்த மாதிரி நல்லா ஃபைனாக சாஃப்டாக நமக்கு கிடைக்கும். அதனால தான் வெந்தயம் நம்ம இந்த மாதிரி அரைச்சி எடுக்கிறோம். இப்போ நம்ம ஊற வச்சிருந்த பச்சரிசியும் பாசிப்பயிரும் நல்லா அரைச்சி எடுத்துடலாம். பச்சரிசியும் பாசிப்பயிரும் கோஸாக தான் நீங்கள் அரைச்சி எடுக்கணும். அப்போ தான் நம்மளோட இட்லியும் தோசையெல்லாம் நல்லா சூப்பராக நமக்கு கிடைக்கும். பாருங்க, இந்த மாதிரி கொர கொரப்பாக நீங்கள் அரைச்சி எடுத்துக்கோங்க. இப்போ நம்ம அரைச்சி எடுத்த பச்சரிசியும் பாசிப்பயிரும் நம்ம ஒரு பாத்திரத்துக்கு மாற்றிடலாம். அதுக்கு முன்னாடி நம்ம ஆல்ரெடி அரைச்சி வச்சிருந்த வெந்தயம் நம்ம ஃபஸ்ட்டு சேர்த்துடலாம். நல்லா ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு வெந்தயம் இந்த மாதிரி நீங்கள் அரைச்சி எடுக்கணும். வெந்தயம் நம்ம இந்த மாதிரி சாஃப்டாக நல்லா பஞ்சாட்டம் அரைச்சி எடுத்தால் தான் அது நமக்கு உளுந்துக்கு பதிலாக நம்ம பேட்டர் நல்லா சாஃப்ட் ஆகும். அதுக்காக வேண்டிதான். இப்போ நாம வெந்தயத்துக்கு மேலே பச்சரிசியும் பாசிப்பயிரும் அரைச்ச அந்த ஒரு பேட்டர் கூட ஊற்றிடலாம். இந்த ஸ்டேஜில் தேவையான அளவுக்கு உப்பு போட்டு நல்லா கையாலே நம்ம மிக்ஸ் பண்ணிக்கலாங்க. கையால் நம்ம இந்த மாதிரி பேட்டர் மிக்ஸ் பண்ணும்போது நம்ம கையில் இருக்கிற குட் பாக்டீரியாஸ் மாவு நல்லா கரெக்ட் கன்சிஸ்டன்சியில் புளிச்சு வர்றதுக்கு ஹெல்ப் பண்ணும். அதுக்காக வேண்டிட்டு நம்ம பழைய மாவு புளிச்ச மாவு எதுவும் ஊற்றணுன்ட்டு அவசியமும் இருக்காது. அவ்வளோதான். கையால் நல்லா ஒன்று பீட் பண்ணி கொடுத்துட்டு நம்ம க்ளோஸ் பண்ணிட்டோம். இப்போ நான் நைட்டு தான் பேட்டர் ரெடி பண்ணியிருக்கேன். காலையில் பிரேக்ஃபாஸ்ட்டுக்காக தாங்க மாவு எனக்கு தேவைப்படுது. மினிமம் எட்டு ஹவர் நம்ம வச்சுக்கலாம். அதாவது நைட்டு ஃபுல்லாக மாவு ரெஸ்ட் பண்ணுறதுக்காக மாற்றி வச்சிடலாம். நல்லாவே நமக்கு நம்மளோட மாவு புளிச்சு வந்துடும். இப்போ கொஞ்சம் குளிர்காலம் அப்படின்றதுனால ஒவ்வொரு இடத்துலையும் மாவு புளிச்சு வர அந்த ஒரு டைம் வித்தியாசப்படும். நீங்கள் அதுக்கு தகுந்த மாதிரி வச்சுக்கோங்க. காலையில் டைமில் நான் இந்த ஒரு பாத்திரம் உங்களுக்கு ஓப்பன் பண்ணி காமிக்கிறேன் பாருங்கள். நல்லா பர்ஃபெக்டாக நம்மளோடது பேட்டர் பொந்தி வந்துருச்சு. இந்த ஒரு கன்சிஸ்டன்சியில் தான் நம்மளோடது பேட்டர் இருக்கணும். உளுந்து இந்த ஒரு பேட்டரில் இல்லைன்னு யாரும் சொல்ல மாட்டாங்கங்க. அது மட்டும் இல்லை, உளுந்து இல்லாமல் அந்த ஒரு வெந்தயத்தோட டேஸ்ட்டும் உங்களுக்கு ஹைலைட்டாக நிற்காது. பர்ஃபெக்டான அந்த ஒரு இட்லி தோசாவோட டேஸ்ட் மட்டும்தான் நமக்கு இருக்கும். அவ்வளோதான், நம்மளோடது பேட்டர் ரெடி ஆயிருச்சு.
இப்போ நம்ம தோசை, பணியாரம், இட்லி எல்லாம் ஊற்றி சாப்பிட்றலாம் இந்த ஒரு மாவுலேயே. பாருங்கள், நல்லா சாஃப்டான தோசை நான் ரெடி பண்ணிட்டேன். உங்களுக்கு எடுத்து நான் காமிக்கிறேன் பாருங்கள், எவ்வளோ பஞ்சாட்டம் நல்லா சாஃப்டாக நம்மளோடது இட்லி ரெடி ஆயிடுச்சு அப்படின்றது. இட்லி மட்டும் இல்லைங்க, நல்ல கிறிஸ்பியான நல்ல சாஃப்டான தோசாவும் நம்ம இதில் ரெடி பண்ணிக்கலாம் பாருங்கள். அவ்வளோ தான். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். பிடிச்சிருந்தா மறக்காமலும் லைக் பண்ணுங்கள். இந்த குளிர்காலத்தில் ஹெல்த்தியான ஒரு பிரேக்ஃபாஸ்ட் டின்னர் ரெசிபி ட்ரை பண்ணி பாருங்கள். இனி நமக்கு நம்மளோடது அடுத்த டிப் ஒன்று பார்த்துடலாங்க. ஆல்ரெடி நம்ம எரிய வச்சு அந்த ஒரு கொட்டாங்குச்சி தாங்க மிக்சி ஜாரில் போட்டு நல்லா ஃபைன் பவுடர் நம்ம இப்போ பொடிச்சு சார்கோல் பவுடர் ரெடி பண்ண போகிறோம். இந்த ஒரு சார்கோல் பவுடர் மார்க்கெட்ல எல்லாம் நல்ல ரேட்டில் இன்றைக்கி அவைலபிளாக இருக்குது. நிறைய பொருள் இந்த ஒரு சார்கோல் பவுடர் வச்சு செஞ்சுட்டு வராங்க. அதில் மெயினானது தான் ஹேர் டைங்க. நல்ல ஒரு இன்ஸ்டன்ட் ஹேர் டையாகவும் நம்ம இதை பயன்படுத்திக்கலாம். இப்போ நான் உங்களுக்கு இன்ஸ்டன்ட் ஹேர் டை தாங்க காமிக்க போகிறேன். நம்ம பிடிச்ச எடுத்த சார்கோல் பவுடர் நல்லா ஒன்று ஜலிச்சதுக்கு அப்புறமேட்டும் நீங்கள் பயன்படுத்திக்கோங்க. அப்போ தான் நல்லா ஃபைன் பவுடராக நமக்கு கிடைக்கும். இந்த மாதிரி உங்களோட வெள்ளை முடியில நீங்கள் இன்ஸ்டன்ட் ஹேர் டையாக கூட இந்த ஒரு சார்கோல் பவுடர் நீங்கள் பயன்படுத்திக்கலாம். சடனாக ஒன்று வெளியே போகணும், ஹேர் டை போடுறதுக்கு டைம் இல்லை, ஹேர் டை எல்லாம் போடுறது பிடிக்காது அப்படின்றவங்களுக்காக வேண்டிட்டு உங்கள் வெள்ளை முடியில நீங்கள் இந்த மாதிரி அப்ளை பண்ணிக்கலாங்க. நீங்கள் அது தண்ணி பட்டாலோ இல்லை துணி பட்டாலோ அது உங்களுக்கு போகவே போகாதுங்க. நான் உங்களுக்கு லைவாக காமிக்கிறேன் வாஷ் பண்ணிட்டு. உங்களுக்கு பார்த்தாலே தெரியும். நீங்கள் அது சோப்பு ஷாம்பு ஏதாச்சும் யூஸ் பண்ணிட்டு வாஷ் பண்ணுற வரைக்கும் உங்களோட வெள்ளை முடியில கண்டிப்பாக இருக்கும். நல்ல ஒரு இன்ஸ்டன்ட் ஹேர் டையாக நீங்கள் பயன்படுத்திக்கலாம். ட்ரை பண்ணி பாருங்கள். அப்போ இனி நமக்கு நம்மளோடது அடுத்த டிப் ஒன்று பார்த்துடலாங்க. நிறைய முடி நரைச்சி போயிடுச்சு. அந்த ஒரு முடியெல்லாம் நல்லா ஒன்று கலர் சேஞ்ச் பண்ணணும், கருப்பாக்கணும் அப்படின்றவங்களுக்காக வேண்டிட்டு இந்த ஒரு சார்கோல் யூஸ் பண்ணிட்டு எப்படி நம்ம ஒரு ஹேர்டை செய்ய போகிறோம் அப்படின்றது பார்த்துடலாம். இந்த ஒரு மெத்தடில் தான் நீங்கள் ஹேர்டை செஞ்சுட்டு வரீங்க அப்படின்னா அதுக்கப்புறமேட்டு உங்கள் வெள்ளை முடியெல்லாம் வேரில் இருந்தே கருப்பாகிறதுக்கு ஆரம்பிக்கும். அது மட்டும் இல்லைங்க, டேண்ட்ரஃப் தொல்லை இருக்காது, முடி ட்ரை ஆகாது. அதுக்கு பதிலாக முடி நல்லா திக்காகவும் நீளமாகவும் வளர்கிறதுக்கு ஆரம்பிக்கும். அப்போ வாங்க நம்ம இந்த ஒரு ஹேர்டை எப்படி செய்கிறோம் அப்படின்றது பார்த்துடலாம். அதுக்காக வேண்டிட்டு நம்ம பொடிச்சு வச்ச அந்த ஒரு சார்கோல் பவுடர் தாங்க நான் ஒரு டீஸ்பூன் அளவுக்கு ஒரு பாத்திரத்துக்கு மாற்றியிருக்கேன். உங்கள் முடிக்கு தகுந்த மாதிரி நீங்கள் கூட்டியும் குறைச்சும் எடுத்துக்கலாம். இப்போ இது கூட நம்ம சேர்த்து கொடுக்க போகிறது பிளாக் ஹென்னா தான். பிளாக் ஹென்னா போடுறதுக்கு விருப்பம் இல்லை அப்படின்றவங்களுக்கு ஹென்னாவும் பயன்படுத்திக்கலாங்க. பிளாக் ஹென்னா அப்படின்னும் போது உங்களுக்கு இன்ஸ்டன்டான ரிசல்ட் கிடைக்கும். நம்ம இது சார்கோல் பவுடர் கூட சேர்த்து செய்யறதுனாலே உங்கள் முடிக்கு எந்த பிரச்சனையும் இருக்காது. இப்போ நம்ம அதோடவே வெந்தயமும் அது மாதிரியே ரோஸ்மேரி போட்டு நல்லா கொதிக்க வச்ச தண்ணி தாங்க சேர்த்து மிக்ஸ் பண்ண போகிறோம். வெந்தயம் அது மாதிரி ரோஸ்மேரி போட்டு அந்த ஒரு தண்ணி போட்டு கொதிக்க வச்ச அந்த ஒரு சொல்யூஷன் தான் நம்ம ஊற்றியிருக்கோம். நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. நல்ல ஒரு இன்ஸ்டன்ட் ஹேர்டே, அதாவது வெறும் அரை ஹவர் டைம் மட்டும் உங்களோட வெள்ளை முடியில நல்லா நீங்கள் அப்ளை பண்ணிவிட்டு வாஷ் பண்ணால் போதுங்க. நல்லபடியாக உங்களோட முடி நல்லா கருப்பாயிரும். சாதாரணமாக பிளாக் ஹென்னா நல்லாவே நமக்கு நம்மளோடது வெள்ளை முடி கருப்பாக்கிரும். ஆனால் இந்த மாதிரி நம்ம சார்கோல் கூட சேர்த்து நம்ம போடும்போது இன்னும் உங்களுக்கு அந்த ஒரு கலர் எல்லாம் நீடிக்குங்க. அது மட்டும் இல்லை, உங்கள் முடிக்கு எந்த பிரச்சனையும் இருக்காது. பிளாக் ஹென்னா எல்லாருக்கும் ஒத்து வராது தலையில் அப்ளை பண்ணும்போது. அந்த மாதிரி இருக்கிறவங்க நம்ம இதில் சார்கோல் சேர்த்துருக்கிறதுனாலே தைரியமாக நீங்கள் அப்ளை பண்ணிக்கலாம். அப்படி இருந்தாலுமே நீங்கள் கொஞ்சம் மட்டும் எடுத்து தலையில் அப்ளை பண்ணிவிட்டு செக் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா போட்டுக்கோங்க. அப்படியும் விருப்பம் இல்லாதவங்க இந்த ஒரு சார்கோல் பவுடர் கூட ஹென்னா பவுடர் மிக்ஸ் பண்ணிவிட்டு நீங்கள் அப்ளை பண்ணிக்கலாம். ஒரு டைமுக்கு ஒரு மூணு டைம் நீங்கள் கண்டினியூஸாக அப்ளை பண்ணால் நல்லபடியாக உங்களோட வெள்ளை முடி கருப்பாயிரும். கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள். பிடிச்சிருந்தா மறக்காமல் ஒன்று லைக் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இந்த மாதிரி சார்கோல் யூஸ் பண்ணிவிட்டு நம்ம ரெடி பண்ண இந்த ஒரு ஹேர்டை நீங்கள் உங்கள் முடியில் ஒரு சீர்ப்பு யூஸ் பண்ணிவிட்டு அப்ளை பண்ணிட்டீங்கன்னா உங்கள் முடியில் எல்லா இடத்துலையும் அந்த ஒரு கலர் மிக்ஸ் ஆயிரும். அதனாலே ஒரு முடி கூட விடாமல் உங்களுக்கு நல்ல கலரும் கிடைக்குங்க. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். அது மட்டும் இல்லை, நல்ல நிறைய வீடியோஸை நான் என் சேனலில் ஆட் பண்ணியிருக்கேன். கொஞ்சம் செக் பண்ணி பாருங்கள். பிடிச்சிருந்தா மறக்காமல் ஒன்று லைக் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Thanks for வாட்சிங்.